போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்கேலை மலையாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கேலை மலையாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு அக அருளுலா வழிபாடு. அங்குள்ள ஆண்டிசுனையாதிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதன் ஆகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களைப் போற்றி கண்ணினால் உமை காணக் கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே என திருவாயில் திறந்து புவனியில் போய்பிற பாமையில் நாம் நாம் பொக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்ற ஆறென்று நோக்கி அவன் விரு பெய்தவும் மலரவன் ஆசை படவுனின் அளந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவரின் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நிருநில ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம்.
திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணியோசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், அரிசி, வில்வம், நெல்லி, திருமஞ்சனம் சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகளை கொண்டு திருமஞ்சனம். ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர் மதுவாம் தேன், இன்கொழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புவிவுகள், குழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சை கற்பூரம் பனிநீராதிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளியங்கிரி பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன்மேல் தாவி முதல் காவிரி, யமுனை, கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்த சுவையமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம்.
ஆதியும் அந்தமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். கைவாய் வாம்பரை ஆர்த்தவரவனை கைகளாலே கூப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் மண்மழுதை ஒழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கையிலையாம் வெள்ளியங்கிரி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதி இட்டு வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். இருநாய் தீயாகி நீருமாயமான நாயரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாயட்டமுற்றியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே. இன்றனக்கருளீர் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் இயலால் விரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெரும் துறையுறை சிவனே ஒன்று நீ அல்லை அன்றி மற்றில்லை யார் விண்ணறிய கேட்பாரே. திருவிசைப்பா. நீரணி உழக்குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோ நெருப்பே வேரணி புவனபோகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புதக் குத்தாம் பொன்செய் அம்பலத்தரசே ஏரணி குடியும் ஈசனே உன்னைத் தொண்டனே இசையுமாறிசையே. பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரினால் நாராயணனொடு நான் முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்து முறிந்து பாரார் தொல்வுகள் வாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே. பெரிய புராணம். ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர்மதிக் கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பை கண்களிப்பக் கண்டார்கள். ஆதீன பணுவல். எனக்கு ஈந்து இனி ஆண்டிடல் வேண்டும் எம் ஈசனே மற்று உனக்கே சரணம் சரணம். புலனோடும் எந்தன் மனக்கோது அனைத்தும் இறந்து ஓங்கு அறிவாகி அங்கே விண்ணைக் காண்பவன் காட்சியும் அற்ற அபேத வாழ்வே.
என ஓதி துதித்து வணங்குகின்றோம். நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சொல்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி அற்புதக் கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப்பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்த நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலை ஆகிய வெள்ளியங்கிரி பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.